ஊத்துக்குளியில் போக்குவரத்து தடை. திருப்பூர் ஊத்துக்குளி சாலையிலிருந்து கோல்டன் நகர் செல்லக்கூடிய ரயில்வே சுரங்க பாலத்தில் மழை நீருடன் சாக்கடை கழிவுநீரும் சேர்ந்து சுரங்க பாலத்தில் தேங்கி நிற்கிறது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தடையை மீறி வாகனங்கள் செல்லாத வகையில் போலீசார் இருபுறங்களிலும் தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்களவையில் பிரியங்கா கன்னி பேச்சு. அரசியலமைப்பு மக்களின் மனங்களில் நம்பிக்கையை விதைத்துள்ளதாக பிரியங்கா காந்தி தெரிவித்தார். மக்களவையில் தனது கன்னி பேச்சை தொடங்கிய அவர், உபி இன் சம்பால் பகுதியில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டை குறிப்பிட்டு பேசினார். போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த தையல் தொழிலாளியின் குழந்தைகள் தன்னை சந்தித்ததாகவும், அதில் 17 வயதான சிறுவன் தந்தையின் கனவுபடி டாக்டர் ஆவேன் என கூறியதாகவும் தெரிவித்தார். 1 ரூபாய் கோடியை சிம்புவுக்கு தர வேண்டும், உயர்நீதிமன்றம். நடிகர் சிம்பு நீதிமன்றத்தில் செலுத்திய 1 ரூபாய் கோடியை வட்டியுடன் 1 ரூபாய் 4 பைசா கோடியாக திரும்பி வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொரோனா குமார் படம் தொடர்பாக சிம்பு மற்றும் பட நிறுவனமான வேல்ஸ் நிறுவனத்துக்கு இடையிலான பிரச்னை முடிவுக்கு வந்தது. வழக்கை திரும்பப் பெற்றதால் டெபாசிட் செய்த தொகையை திரும்பி தருமாறு சிம்பு தரப்பில் விடுத்த கோரிக்கையை அடுத்து ஏற்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குகேஷிற்கு கூகுள் கொடுத்த கவுரவம். உலகில் நிகழும் நிகழ்வுகளின் அடிப்படையில் கூகுள் தனது டூடுலை அவ்வப்போது மாற்றிக்கொண்டே வரும். அப்படித்தான் தற்போது கூகுள் செஸ் டூடுலை வைத்துள்ளது. இன்று முக்கிய செய்தியாக இருக்கும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் தொடரை கவுரவிக்கும் வகையில் தனது டூடுலில் செஸ் விளையாட்டை மையப்படுத்தியுள்ளது. மேலும் குகேஷை பாராட்டும் வகையில் இந்த டூடுல் இடம்பெற்றிருப்பது நமக்கு கூடுதல் சிறப்பு. ரசிகர் கொலை வழக்கில் நடிகர் தர்ஷனுக்கு ஜாமீன். ரசிகரின் கொலை வழக்கில் நடிகர் தர்ஷனுக்கு கர்நாடக உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியுள்ளது. அவருடன் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பவித்ரா கவுடா மற்றும் 5 முக்கிய குற்றவாளிகளுக்கும் நீதிமன்றம் ஜாமீன் அளித்துள்ளது. பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய அவரின் ரசிகர் ரேணுகா சுவாமியின் கொலை வழக்கில் தர்ஷன் மற்றும் 6 பேர் கடந்த ஜூன் 11ஆம் தேதி போலீசாரால் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.